ஸ்கூல் வேனை வேகமா ஓட்டிட்டு போனதுக்காக வேன் டிரைவரை அடிச்சே கொலை பண்ணிருக்காங்க. அஜித் படுகொலைக்கும் இந்த விஜய் படுகொலைக்கும் என்ன வித்தியாசம்? அவனுங்க அதிகார திமிர்ல அடிச்சு கொண்டானுங்க. இவனுங்க அடிச்சது நாம தான்னு தெரியாதுன்னு கும்பல் மனப்பான்மையில அடிச்சு கொண்டிருக்கானுங்க. வேகமா வேனை ஓட்டிட்டு போனா அடிச்சு கொலை பண்ணுவாங்களா? இதே ஒரு ரவுடியோ இல்ல கொலகாரனாவோ இருந்தா கிட்ட நெருங்கியிருப்பாங்களா? மாட்டானுங்க. டிரைவர் தொழிலுங்கிறது சாதாரண வேலை கிடையாது. அதுலயும் ஸ்கூல் வேன் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நிஜமாவே அந்த டிரைவர் வேனை வேகமா ஓட்டியிருந்தா அது தவறு தான். ஆனா விபத்து எதுவும் ஏற்படுத்தாத நிலையில அவரை எச்சரிச்சுட்டு விட்டுருக்கலாம். ஒருவேளை விபத்து ஏற்படுத்தி இருந்தா கூட அடிச்சிருக்கலாம். ஆனா கொல்றதுக்கான உரிமையை யார் கொடுத்தது? ஒருத்தரை அடிச்சே கொல்றதுங்கிறதெல்லாம் ஏற்கவே முடியாத கொடூர செயல். சட்டத்தை கையில எடுத்து செயல்பட போலீஸ்காரங்களுக்கே அதிகாரம் இல்லைன்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது ஒரு வேன் டிரைவரை சாதாரண பொதுமக்கள் அடிச்சு கொல்றதுக்கான அதிகாரம் இவங்களுக்கு எப்படி வந்தது? யார் தந்தது? இது தமிழ்நாட்டோட ஒழுக்கமோ பண்பாடோ கலாச்சாரமோ இல்ல. இது வட மாநில பழக்க வழக்கம். இது எதுக்கு நமக்கு? முழுக்க முழுக்க சங்கிகளோட மாநிலமா மாறிடுச்சா தமிழ்நாடு? இந்த அரசாங்கம் ஒருத்தரையும் விடக்கூடாது. அந்த வேன் டிரைவரை அடிச்சு கொலை செஞ்ச கும்பல்ல இருந்த அத்தனை பேரையும் கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும். இல்லைன்னா தமிழ்நாடு வட மாநிலங்களை போல சீக்கிரமே கலவர பூமியா மாறிடும். கும்பலா சேர்ந்தா யார வேணா அடிச்சு கொலை பண்ணலாங்கிற மனநிலை வந்துடும். அது மட்டும் இல்லாம உயிரிழந்தவரோட குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் உரிய நிவாரணம் கொடுக்கணும். Justice for Vijay.